பீஞ்சமந்த ரோட்ல நடக்கிறாரு.
ஃபர்ஸ்ட் கிளாஸா சைடுல ப்ளீச்சிங் பவுடர் போட்டிருந்தாங்க. 3 மாதத்திற்கு ஒரு முறை நம்முடைய அமைச்சர் அவர்கள் இந்த தொகுதிக்கு வர வேண்டும் என்று நான் கேட்டேன். ஏன்னா பாத்தீங்கன்னா வர வழியெல்லாம் நீட்டா செதுக்கி வச்சு ப்ளீச்சிங் பவுடர் போட்டிருந்தாங்க. ஒன்னே ஒன்று கேட்கிறேன், 2 நாள், 3 நாள், 5 நாள் நம்முடைய பிடிஓ அவர்கள் ஒரு ஜேசிபி வச்சு இந்த ரோட்ல கிராவல் போட்டது போட்டது போட்டதாவே இருக்காரு. காரணம், இத்தனை அரசு துறை அதிகாரிகள் வரக்கூடிய வாகனங்கள் எங்கேயுமே நின்று கூடாதுன்ற காரணத்தினால் போட்டாங்க. நான் கேட்கிறேன், இது ஒவ்வொரு மாசமும் போட முடியுமா? போட முடியும். தயவு செய்து இந்த நிலையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் தான் நீங்க எல்லாம் வாங்கன்னு சொன்னா வந்திருக்கீங்க. தயவு செய்து அந்த சாலையை நீங்கள் அமைத்து தர. ஏன்னா இங்க வந்து நாங்க உட்கார்ந்த பிறகு பார்த்தோம். ஃபர்ஸ்ட் வரும்போது RTO sir jeep மாட்டிக்கிச்சுன்னு சொன்னாங்க. மேல பார்த்தா மழை வர மாதிரி இருக்கு. எங்க அமைச்சர் அவர்கள் வருகின்ற போது அந்த சாலை ஏதாவது ஆயிடுமோ, ஒரு 2-3 இடத்துல கார் வர முடியாத நிலை ஆயிடுமோன்னு பார்த்தோம். மழை இல்லை, இன்னைக்கு நல்லா இருக்கு. தயவு செய்து அந்த சாலையை நீங்கள் அமைத்து தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டு.
நான் மீட்டிங்கில் எப்படி என் வாயை திறந்து சொன்னனோ, இந்த ரோடெல்லாம் இன்னும் போடலையே, இந்த ரோடு நீங்கள் எப்படி போக போகிறீங்களோன்னு சொன்னேன். ஐயா அண்ணன் வீரமணி இந்த வீடியோவை பார்த்துங்க. 3 கிலோமீட்டருக்கு மேலே நடந்து போனார். அவர் எப்படி நடந்து போகிறாருன்ற அந்த இதை மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க. அவர் நடந்து வருவார், வேஷ்டி தூக்கி கட்டிட்டு பாருங்க. தெரியுதா உங்களுக்கு? அவர் நடந்து போவார் பாருங்க.
ஆமா. ஆமா.
நடக்கிறாரா?
ஆமா.
எங்க நடக்கிறாரு? பீஞ்சமந்த ரோட்ல நடக்கிறாரு. அந்த ஜீப்பை தள்ளுறாங்க பாத்தீங்களா? ஆ? இந்த ஜீப்பை தள்ளுறாங்க பாத்தீங்களா? எப்படி தள்ளுறாங்களா?
ஆ.
தள்ளி, ஆ? பாருங்க, கலெக்டர் வண்டி மாட்டிக்கிச்சு அன்னைக்கு. எல்லார் வண்டியும் எல்லா வண்டியும் மாட்டிச்சு.
மாட்டிக்கிச்சு.
இன்னைக்கு என்ன நிலைமை? இன்னைக்கு என்ன நிலைமை? பீஞ்சமந்த ரோட்ல இன்னும் 10 வருஷம் நான் கேரண்டி. இதுதான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர். இந்த மக்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. காரணம் என்னென்னா, இந்த மக்கள் வந்து திமுகவுக்கு 90% வாக்கை 2021இல் போட்டவங்க. இந்த மக்களுக்கு நன்றி கடன் பட்டு நாங்கள் எல்லாரும் ஒன்றிணைஞ்சு செஞ்சிட்ருக்கிறோம். எம்பி எலெக்ஷனுக்கு அதிகப்படியான ஓட், எம்பி எலெக்ஷன் எனக்காவது கொஞ்சம் கம்மி. எம்பி எலெக்ஷனில் 95% அப்படியே போட்டாங்க. 99% அப்படியே போட்டாங்க. இந்த மக்களுக்கு நாங்கள் செய்யாமல் எப்படி செய்யுது?
நிச்சயமா அந்த அன்பு தானே இது.
அந்த அன்பு கண்டிப்பாக, அந்த அன்பு தான். நீங்கள் கேட்டீங்கல்ல, சாலை எங்கும் வந்தால் வணக்கம் வைக்கிறாங்கன்னு, அது சும்மா வந்துருமா?
ஆமா. இப்படி எல்லாம் பண்ணதால தான் அந்த மக்கள் இன்னும் அன்பா இருக்காங்க. நன்றி.
நன்றி.